இப்போ அண்ணாமலை மீது இன்னைக்கு ரெண்டு வழக்கு பதிவு பண்ணப்பட்டிருக்கு, அதை எப்படி பார்க்குறீங்க?
அண்ணாமலை அவர்கள் திமுக உடைய தவறுகளை தொடர்ந்து வெளிப்படுத்தி கொண்டிருக்கிறார். அதன் அடிப்படையிலே வாக்காளர்களுக்கு நிறைய விழிப்புணர்வு ஏற்படுத்தி கொண்டிருக்கிறது. இதனை சகித்து கொள்ள முடியாத, ஜீரணிக்க முடியாத திமுக அண்ணாமலை அவர்கள் மீது வழக்கு தொடர்ந்தால் இது போன்ற நிலை மாறும் என்று நினைக்கிறார்கள். மக்கள் மனதிலே ஆழமாக திமுகவினுடைய தவறுகள் பதிந்திருக்கிறது. எதிர்மறை வாக்குகளை எங்களுடைய தேசிய ஜனநாயக கூட்டணியுடைய தலைவர்கள் மீது வழக்கு போடுவதால் அவர்களால் இனி மாற்ற முடியாது.
ஐயா, இருபத்தி ஒன்பது பைசான்னு சொல்லிட்டு உதயநிதி விமர்சனம் பண்ணிட்டு இருக்காரு மோடியை, அதை பத்தி.
இதை விட கீழ்த்தரமான ஒரு அரசியலை, ஒரு பேச்சை பொறுப்புள்ள ஒருவர் செய்ய முடியாது, பேச முடியாது. சாதாரண வாக்காளர்கள் கூட இதனை கேட்டு தலைகுனிந்து அவர்களை பார்க்கிறார்கள். காரணம், இந்தியா சுதந்திரம் அடைந்த பிறகு இன்று வரை மத்தியிலே பல பிரதமர்கள், பல கட்சிகள், பல ஆட்சிகள், பல கூட்டணிகள். அதிலே பெரும்பாலான ஆண்டுகளிலே காங்கிரஸ் ஆட்சி, காங்கிரஸ் கூட்டணி என்பதை நான் குறிப்பிட்டு கூற விரும்புகிறேன். சுதந்திரத்திற்கு பிறகு இன்று வரை இந்தியாவில் உள்ள அனைத்து மாநிலங்களுக்கும் மத்தியிலிருந்து கொடுக்கக்கூடிய பணம் நம்முடைய மாநிலத்தினுடைய வளர்ச்சிக்காக என்று ஒரு கோட்பாடு இருக்கிறது. அந்த கோட்பாடின் அடிப்படையிலே இது கொடுக்கப்படுகிறது. இது தனிப்பட்ட முறையிலே யாரும் தீர்மானிக்க முடியாது. நேரு காலத்திலிருந்து மோடி காலம் வரை அதற்கென்று ஒரு நிதி, அதனுடைய மேலாண்மை என்பதற்கு ஒரு குழு இருக்கிறது. உத்தரப்பிரதேசத்தினுடைய அகலம் என்ன, நீளம் என்ன, அதனுடைய மக்கள் தொகை என்ன, பீகார் எவ்வளவு பின்தங்கிய மாவட்டம், ஜார்க்கண்ட் எவ்வளவு பின்தங்கிய மாவட்டம், தமிழகம் அவைகளை ஒத்து பார்க்கும்போது நம்முடைய நிலை என்ன. இந்தியா என்று வந்தால் இந்தியர்கள் என்று அர்த்தம். அதை பிரித்து பார்ப்பது திமுகவுக்கு வழக்கமாகிவிட்டது, பழக்கமாகிவிட்டது. இந்தியர்கள் என்று அவர்கள் என்றைக்கு முழுமையாக தங்கள் மனதிலே எண்ணுகிறார்களோ அன்றைக்குத்தான் அவர்களுக்கு இந்திய அரசியலுடைய, இந்திய வளர்ச்சியினுடைய, நாட்டினுடைய செயல்பாட்டிலே புரிதல் ஏற்படும் என்பது என்னுடைய கருத்து.